K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி நல்ல ஒரு அட்டகாசமான செவலை கன்று, வட இந்தியா சாகிவால் கிராஸ் கன்றுங்க. நல்ல திமிழத்தத்தோடு வந்திருக்குதுங்க. கிடாரி கன்றுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான ஒரு ஜோடியில் வரக்கூடிய செவலை மற்றும் மயிலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் ஒரு முறை இரு முறை தெளிவுபடுத்தி யோசனை பண்ணி வாங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான நல்ல திமிழமைப்பு, தாடகொடி தொங்கல் இல்லாமல், கால் கருப்போட குழம்புகள்னாலும் நல்ல திருவு குழம்பு பட்டை குழம்பு இல்லாமல் அச்சில் வாத்த மாதிரி தெளிவாமல் குழம்பு அமைப்போடைங்க. சுழி சுத்தமாக நாலு கொம்பு ஒன்றை கண்ட மாதிரி, ரெண்டு கண்ணும் நாலு கால் கருப்புலிங்க. கைகால் ஊக்கத்தில் நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், ரொம்ப வாடப்பதமாகவும் இல்லாமல், ரொம்ப உடம்பு வெயிட்டாகவும் இல்லாமல் நல்லா தரமான கன்று, மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கன்று ஒரு ஜோடி மயிலை மற்றும் செவலை காளை கன்றுங்க. ரெண்டுக்குமே திமிலேத்தம் நல்ல திமிலேத்தமாக இருக்கும். வாழறக்கும் தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழிகள் இருக்காது. நீங்கள் நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இதுதான் மாறி இருக்குது, அதுதான் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் நம்ம சொல்ல போகிறது இல்லைங்க. என்ன வீடியோவில் நம்ம சொல்கிறோமோ அது தெளிவாக இருக்குங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து ரெண்டு சுழி இருக்குது, முன்னது முன்னதான் இருக்குது, அது ஒன்றும் பண்ணாதுங்க, இது கழிப்பு இல்லை, அந்த மாதிரியெல்லாம் ஒரு வீடியோவில் சொல்கிறது ஒன்றும் நேரில் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறது ஒன்றும் அந்த மாதிரி இருக்காது. என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்தும் சரி, நம்ம லோக்கலில் நேரில் வந்து பார்க்கக்கூடிய நேரம் இருந்தும் கூட இன்றைக்கி வந்து நேரில் வந்து பார்க்காம நீங்கள் ஏற்றி விட்ருங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இது வரைக்கும் நம்பிக்கையாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் என்ன சொல்கிறோமோ அது தெளிவாக இருக்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி மயிலை செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், வேறு கழிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வா தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எப்பவும் போல் நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க நீங்கள் டக்குன்னு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறதுனாலும் நீங்கள் தெளிவாக நம்மக்கிட்ட கேட்டுக்குங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பல்லடத்துக்கு முன்னாடி பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. மாவட்டம் வந்து திருப்பூருக்கு சேருதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குற நண்பர்கள் நிறையா வந்து திருப்பத்தூர் மாவட்டமானு கேட்குறீங்க, கிடையாது, இது திருப்பூருங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். பிடிச்சவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு கண்ணுக்கு ரெண்டும் நல்ல தரமான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறவங்க. யாருக்கு எந்த மாதிரி கால்நடைகள் இந்த பதிவில் போட்டிருக்கிறது வேணுமோ பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. கண்ணோட விற்பனை விலை நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டும் ஒன்றை கண்டாப்பில் இருக்குங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு சாகிவால் மாட்டுக்கு பிறந்த வட இந்திய கிடாரி கன்றுங்க. நல்ல ரத்த சேவலையில் அழகான கன்று, கோழி மொட்டாட்ட ரட்டத்திமல் அமைப்பில் கொம்பு தலையில் குணவனத்துலேங்க. நல்லா தாவணி சுழியோடு வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு கன்று தெளிவான கன்று. தாவணி சுழி மற்றும் லட்சுமி சுழியோடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவான கன்றுங்க. மடி காம்பு சுத்தம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. உடம்பு கூச்சம் மடி கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் யார் வேணாலும் நீவிக்கலாம். கன்று கோழி முட்டாட்ட தெளிவான கண்ணாக இருக்குங்க. மாடு நீங்கள் தரமாக வளர்த்துனீங்கன்னா தலையத்துலேயே ஒரு நாலு அஞ்சு கறக்கிற அளவுக்கு, ஒரு நேரத்தில் ஒரு அஞ்சு நாளும் கறக்கிற அளவுக்கு மடியாமல் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. நரம்பு கூடி இருக்குது, தொப்புள் இருக்குதுங்க. தொப்புள் இருந்தாவே வந்து கறவை வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். நரம்பு கூடி இருந்தால் தான் தொப்புள் வந்து இறங்கும்னு சொல்லுவாங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் நம்ம சொல்லக்கூடிய விவரங்களில் தெளிவாக கேட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். கன்று நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. நல்ல எலும்பு கணம், ஒரு எட்டு மாதம் வயது இருக்கும், வாழை இருக்கும், நல்ல நிலம் கூட்டுற அளவுக்கு இருக்குதுங்க. கையால் ஊக்கம் குணவனத்தில் மடிகாம்பு நீங்கள் எங்கே வேணால் நீவினீங்கனாலும் அருமையான குணவனத்தில் நல்ல லட்சுமி சுழி தாவணி சுழியோடு இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் அழகாக இருக்குங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்கும். வேறு கழிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம், நீவிக்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவில் வரக்கூடிய கன்றுகள் மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கொண்டாந்தையுமே நம்ம கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்களும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நீங்கள் போட தேவையில்லைங்க. ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு மாத்திரை கொடுத்துருங்க. அது போக வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பிறக்கிற கன்றுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பராமரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தோல் ஸ்கின் அலர்ஜி, மாடு வந்து வயிறு போடுறது, இந்த மாதிரி தொந்தரவு அதெல்லாம் வந்து எதுவுமே வராதுங்க. நீங்கள் ஒரு முப்பது நாள் கன்று ஆயிடுச்சுனாவே வந்து உங்கள் வீட்டில் ஒரு மாடு கன்று போட்டுச்சுன்னா ஒரு டானிக் இருக்குது, அந்த பூச்சி மருந்துன்னு அந்த டானிக்கு வாங்கி முப்பதாவது நாள் கொடுத்துருங்க. மூணாவது மாதத்துல ஒரு அரை மாத்திரை கொடுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நல்லா ஒவ்வொரு மாத்திரை கொடுத்தீங்கன்னா கன்று தெளிவாக வந்துடுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியிலேருந்தே நல்லா பராமரித்து வச்சுருந்தனால கண் இவ்வளோ சைனிங்காக நல்லா பால் விட்டு வச்சுருந்தனால தெளிவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஐநூறாயிரம் முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாம். ஃபிக்ஸட் ரேட்டுங்கிறது கிடையாதுங்க. ரொம்பவும் வந்து நம்ம ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் குறைக்கவும் முடியாது. குழம்பு கைகள் ஊக்கம் எல்லாமே தெளிவாக சுத்தமாக நல்ல ஒரு குழந்தைத்தன்மையான கன்றுங்க. நல்லா பால் விட்டு வளர்த்தி வச்சுருக்குறாங்க. விற்பனை விலை எட்டு மாதமான ரத்த செவலை கிடாரி கன்று, வட இந்திய சாகி மாட்டுக்கு சாகிவால் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. அவங்க வாங்கிட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா காலை தான் சேர்த்துருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல திமிழாத்தத்தில் சாகிவால் தாய் மாடாட்டவே நல்ல குணவனத்துலேங்க முகத்தில் எல்லா ஒரு பொறுப்பும் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோக்கள் வேணாலும் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். அது போக வந்து ஹெச்எப் கன்று கருப்பு சட்டையில் வேணும், செவலை சட்டையில் வேணும், குவாலிட்டியில் வேணும், குவாலிட்டி மாடு இழைச்சி கிடந்தாலும் பரவாயில்ல, விலை பருவம் கொஞ்சம் கம்மியாக வேணும், இல்லை அதிக விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டியில் வேணும்னாலும் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. டெய்லியும் நல்ல தெளிவான கன்றுகள் கொண்டாந்து போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம போடலைங்க. கருப்பு சட்டையிலைங்க, மொட்டையில், கொம்பில் நல்லா உங்களுக்கு பேட்சில் வரக்கூடிய கன்றுகள் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கன்றுகள் நம்ம தோட்டத்தில் இப்போ ரெடியாக இருக்குதுங்க. லோக்கலில் வந்து நிறைய கேட்குறீங்க, அதனால் வந்து இந்த பதிவு போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது பதினஞ்சு இந்த விலையில் இருக்குதுங்க. செவலை சட்டையில் வேணுனாலும் குவாலிட்டியில் ஹைப்ரிட்டில் ஒரு நல்ல தெளிவான கன்று ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு, இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கொண்டு, இனிமேலும் புதுசாக வர சப்ஸ்கிரைபர் அனைவரையும் வரவேற்கிறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.